கிட்ட போய் அந்த மாப்பிள்ளை பையன்கிட்ட இருந்தடா நல்லா இரு அப்படின்னு சொன்னால் இறங்க விட மாட்டான். குரூப் ஃபோட்டோவில் நில்லுங்கன்னுவான். நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், எந்த கல்யாணத்துலேயும் நான் என் ஃபேமிலியோடு நின்னதே கிடையாது. யாரோ நிற்பாங்க, நம்மளையும் நிற்க வச்சுருவாங்க. அதுவும் நின்னாலும் சீக்கிரம் முடியாது தெரியுமா, நமக்கு பரபரப்பு. நின்ன கதை கால் வலிக்க வர அஞ்சு நிமிஷம் உட்காரலாமான்னு இருக்கும். ரொம்ப பரபரப்பில் நம்மளை நிற்கவும் விட மாட்டான், நின்றுனே இருப்பான். அதுலேயும் இந்த வீடியோ எடுக்கிறனால அது கொஞ்சம் பரவாயில்ல சார். எட்டு முடிச்சிட்டோன்னா லைட் ஆஃப் ஆகிடும். அப்பா அப்படின்னா அவன் நகரில் நான் அந்த ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லாம் அவர் இன்னும் எடுக்கலையா? அட எடுப்பா, எவ்வளோ நேரங்க சிரிச்சா மாதிரியே நடிக்க முடியும்? எ- அன்னைக்கு பார்க்குறேன், என் பக்கத்தில் ஒரு பையன் சூப்பாக நின்றுக்கிறான். நான் அவனை பார்த்ததில்ல. நீ யார் பையன் அப்படின்னா, நீங்கள் வேறு சார், நான் பந்தி பரிமாறுற பையன், ஒம்பது மணியோட பந்தி நிறுத்தலாமான்னு கேட்க வந்தேன், என்னையும் குரூப் ஃபோட்டோவில் நிற்க வச்சுட்டாங்க.